வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
காரைக்கால் கீரைத்தோட்டம் சிங்கமுக புற்று மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழா ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. விழாவின் நான்காம் நாள் அம்மனுக்கு பதினாறு வகை வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். மூலவர் மாரியம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நூற்றுக்கணக்கான பெண்கள் விளக்கு பூஜை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க பக்தர்கள் அம்மனை தரிசித்து மனமுருகினர். விழாவில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பந்தலூர் அருகே உள்ள பொன்னானி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. மாலை கோயில் கமிட்டி மற்றும் பக்தர்கள் இணைந்து அம்மனுக்கு பல்வேறு உணவு மற்றும் பலகாரங்கள் படைத்து வளையல் மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். முன்னதாக அம்மனுக்கு சீர்வரிசை பொருட்களை பக்தர்கள் ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நிர்வாகிகள் கண்ணா, சிவகுமார், ரமேஷ், சேகர், துரை, தீபன், ஜெகன், விநாயகமூர்த்தி, பிரகாஷ் மற்றும் மகளிர் அமைப்பினர் செய்திருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் முத்துமாரியம்மன் கோயில் ஆடித் திருவிழா விமரிசையாக நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலம் இன்று நடைபெற்றது. மேலதாளம் இசைக்க தக்கான் குளக்கரை ஆஞ்சநேயர் சிலையிலிருந்து நூற்றி எட்டு பெண்கள் பால்குடம் சுமந்து மாரியம்மன் கோயிலை அடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்தனர். மகா தீபாரதனை காட்டப்பட்டது. ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர்.